ஏம்பா இந்த ஆட்டம் தேவையா? சூப்பர் 4க்கு முன்னாடியே இந்த கேவலமான காமெடி தேவையான்னு கேட்கிறேன். நம்ம team india எடுத்த 5 தப்பான முடிவுகளால தான் இந்த கேள்வி. இதெல்லாம் பண்ணிட்டு ஆசிய கோப்பை சாம்பியன் ஆக முடியுமா நீங்க? அப்பால என்ன மேட்டர்னு பாருங்க. ஆசிய கோப்பை 2025ஓட லீக் மேட்ச் இங்க முடிஞ்சு போச்சு. கடைசியா நடந்த மேட்ச் இந்தியாவிற்கும் ஓமனுக்கும் தான். நம்ம ஆளுங்க ஜெயிச்சு போட்டாங்க. ஆனா இப்ப எல்லாரும் பேசுறது நம்ம team india ஓமனுக்கு எதிராக செஞ்ச மட்டமான காமெடியை பத்தி தான். என்ன நடந்ததுன்னு சொல்றேன். நம்ம இந்தியா ஓமனை நசுக்கி எடுத்துருச்சு. மேட்சுக்கு முன்னாடியே எல்லாருக்கும் தெரியும் இந்தியா தான் ஓமனை தோக்கடிக்கும்னு. மேட்சுக்கு அப்புறமும் அதே தான் நடந்துச்சு. இந்தியா இந்த மேட்ச்ல ஒரு பக்கமா அடிச்சு வெளுத்துட்டாங்க. ஜெயிச்சதுக்கு அப்புறமும் கேள்வி. இந்தியன் டீம் இந்த மேட்ச்ல ஜெயிச்சு போச்சு, ஓமனை தோக்கடிச்சு பாயிண்ட்ஸ் டேபிள்ல டாப்புக்கு வந்தாச்சு. ஆனா இப்ப இந்தியன் டீம் எடுத்த சில முடிவுகளால தான் பெரிய கேள்வி எழுப்பப்படுது. இந்த டீம் அளவுக்கு மீறி ரொம்ப ஓவர் கான்பிடென்ட் ஆயிடுச்சுன்னு மக்கள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இந்தியா பல தப்பான முடிவுகளை எடுத்துச்சு. 1, 2, 3, 4 இல்லப்பா, மொத்தமா 5 தப்பான முடிவுகளை நம்ம team india ஓமனுக்கு எதிராக எடுத்தாங்க. இது சூப்பர் 4க்கு முன்னாடி பெரிய விபரீதமா முடியலாம். 20 ஓவர்ல நம்ம இந்தியன் டீம் எடுத்தது 188 ரன். இந்தியன் டீம் டாஸ் ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 188 ரன் அடிச்சிட்டாங்க. ஆனா நம்ம இந்தியாவோட பேட்டிங் லைன் அப்ப பார்த்தா 250 ரன் வரைக்கும் போவாங்கன்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா நம்ம இந்தியன் டீம் வேணும்னே அந்த ரன்ஸை எடுக்க போகவே இல்லை. நாம தான் கெத்து, நம்ம நினைச்சதை தான் செய்வோம்னு இந்த டீம் நினைச்சு உட்கார்ந்து இருக்கு. சூர்யா ஏன் பேட்டிங் பண்ண வரல? நம்ம டீமோட கேப்டன் suryakumar yadav இருக்காரே, அவரு தனக்கு முன்னாடி எல்லாரையும் பேட்டிங் அனுப்புனாரு. அவருக்கு பொதுவா 3வது இல்ல 4வது இடம் தான். ஆனா இவர் 9வது 10வது இடம் வரைக்கும் கூட இந்தியன் டீமுக்காக பேட்டிங் பண்ண வரல. அவருக்கு முன்னாடி arshdeep singh பேட்டிங் பண்ண போனாரு. அவருக்கு முன்னாடி ஹர்ஷித் ராணா பேட்டிங் பண்ண போனாரு. ஆனா நம்ம இந்துஸ்தான் கேப்டன் suryakumar yadav இருக்காரு பாருங்க, அவர் ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு வெளியே நிம்மதியா உட்காந்து அரட்டை அடிச்சுட்டே இருந்தாரு. ஏன்பா இந்த அளவுக்கு என்னப்பா ஒரு கான்பிடென்ட், நீயே பேட்டிங் பண்ண வரமாட்டியா? சரி, மத்த பேட்ஸ்மேன்ஸை பேட்டிங் பண்ண வைக்கணும்னு நினைச்சீங்க, பண்ணிப்புட்டீங்க. ஆனா அர்ஷ்தீப்பை விட ஹர்ஷித் ராணாவை விட நீ பேட்டிங் பண்ண வந்திருக்க வேணாமா? உன்னை நீயே தயார் செஞ்சுக்க மாட்டியா? இந்த டீம் இப்போ ரொம்ப ஓவர் கான்பிடென்ட் ஆகிடுச்சு. சரி விடு, நாம அடிச்சது யார? UAE அடிச்சோம், ஓமனை அடிச்சோம், பாகிஸ்தானோ ஏற்கனவே செத்து கிடக்கு. அடிப்படையில கெத்தான 2 டீம் நம்ம முன்னாடி நின்னுச்சுன்னா அப்ப தெரியும் நீங்க எவ்வளவு பெரிய ஆளுன்னு. அதனால UAE, Oman, பாகிஸ்தானை அடிச்சதுக்காக நீங்க ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி ஆகாதீங்க. முழு டீமையும் பேட்டிங் பண்ண வச்சுட்டாங்க. நம்ம இந்தியன் டீம்ல 8 விக்கெட் வரைக்கும் விழுந்துச்சு. 9வது விக்கெட் விழறப்ப தான் சூர்யா வருவார் போல. ஆனா அதுக்கு முன்னாடியே சூர்யா எல்லாரையும் அனுப்பிட்டாரு. கோச் கௌதம் கம்பீர் சாப் இருக்காரு, அவரு போங்க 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 பேட்டிங் பண்ணுங்க, இங்க லங்கர் சாப்பாடு போடுறாங்க, எல்லாரும் பேட்டிங் பண்ணிட்டு வாங்க, எல்லாரும் சாப்பிட்டு வாங்க, ஆனா கேப்டனை அனுப்ப மாட்டோம்னு சொல்லிட்டாரு போல. ஏன்பா சூர்யா ட்ரெஸ்ஸிங் ரூம்ல உட்காந்து இருந்தாரு. நான் திரும்பவும் சொல்றேன், மத்த பேட்ஸ்மேன்ஸை பேட்டிங் பண்ண வச்சதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஹர்ஷித்தை உனக்கு மேல அனுப்புனேன், அர்ஷ்தீப்பை உனக்கு மேல அனுப்புனேன். இந்த அளவுக்கு இந்தியன் டீம் கான்பிடென்ட்டா ஓவர் கான்பிடென்ட்டா இருந்துச்சுன்னா கௌதம் கம்பீரையே பேட்டிங் பண்ண அனுப்பி இருக்கலாம். இல்ல இல்ல, ஓமன் மேட்ச்னா நாம ஈஸியா ஜெயிச்சிருவோம், இந்த மேட்சை பயிற்சி மேட்சா எடுத்துப்போம், வார்ம் அப் மேட்சா எடுத்துப்போம்னு நினைச்சிருக்காங்க. அடேப்பா, இது விளையாட்டுப்பா. இதை நீங்க காமெடி பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு தான் விபரீதமா முடியும். பேட்டிங் காம்பினேஷனை குட்டிச்சுவரா ஆக்கிட்டாங்க. இப்ப பாருங்க, சூப்பர் 4ல உங்களுக்கு பாகிஸ்தானுக்கு எதிராக மேட்ச் இருக்கு. சூப்பர் 4ல எல்லா மேட்சுமே ரொம்ப முக்கியம். இப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணீங்க? சூப்பர் 4க்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணி இருக்கணும்? பேட்டிங் பண்ணது நல்லது. உங்க 5-6 பேட்ஸ்மேன்ஸையும் ஒரு ஒழுங்கான வரிசையில அனுப்பி இருக்கணும். 1-2 ஆளை மாத்தி அனுப்பி இருக்கலாம். ஆனா இங்க எல்லாமே கண்ணாபின்னான்னு குழப்பி விட்டுட்டாங்க. சஞ்சு சாம்சனை 3வது ஆளா பேட்டிங் பண்ண அனுப்பினாரு. பொதுவா sanju samson 5வது இடத்துல தான் விளையாடுவாரு. ஆனா அவருக்கு அதிக சான்ஸ் கிடைக்கலன்னு நீங்க அவரை 3வது இடத்துல பேட்டிங் பண்ண அனுப்புனது சரியா தான் இருந்துச்சு. அவர் அரை சதம் வேற அடிச்சாரு. அவருக்கு நீங்க பேட்டிங் பண்ண சான்ஸ் கொடுக்கணும்னு தான் நானும் நினைக்கிறேன். ஆனா அதுக்கப்புறம் நம்ம இந்தியன் டீம் செஞ்ச லங்கர் சாப்பாடு மேல எனக்கு வெட்கமா இருக்கு. hardik pandya 4வது ஆளா இறங்கினார். ஹர்திக் நீ போப்பா, 4வது இடத்துல பேட்டிங் பண்ணி வா, ரன் அடிச்சு காட்டுன்னு சொன்னாங்க. என்ன ரன் அடிச்சாரு? ஒரு ரன் அடிச்சு அவுட் ஆகி போனாரு. அக்ஷர் பட்டேல் 5வது ஆளா பேட்டிங் பண்ணினார். அக்ஷர் பட்டேலையும் மேல அனுப்புனாரு. அதாவது ஓப்பனிங் காம்பினேஷனை தவிர மத்த எல்லா பேட்டிங் லைன் ஆப்பையும் குளறுபடி பண்ணிட்டாங்க, ரயில ஓட்டிட்டாங்கன்னு சொல்லலாம். ஒரு பெரிய ரவுண்டுக்கு முன்னாடி இவ்வளவு கேவலமான காமெடி தேவையா? tilak varma 7வது ஆளா பேட்டிங் பண்ண வந்தாரு. tilak varma பொதுவா 3வது இல்ல 4வது இடத்துல ஆடுவாரு. இவரு இந்த ஆசிய கோப்பையில இதுவரைக்கும் 2-3 சதம் அடிச்சு கலக்கி இருக்காரு. அவர் 10 பால்ல 6 பால்ல 6 ரன் அடிச்சாரு. tilak varma என்னத்தை பண்ணினார்னு அவரை 7வது இடத்துல அனுப்பணும். அவங்கள அனுப்புறாங்க சூப்பர் 4க்கு முன்னாடி தயாராகிக்கோன்னு. சூப்பர் 4ல தயாராக சான்ஸ் கிடைக்காது. மத்த எல்லாரையும் தயார் பண்ண வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியும். இப்ப இந்தியன் டீம் ஓமனை தோக்கடிச்சு இந்த மேட்ச்ல ஜெயிச்சு புட்டீங்க. ஆனா நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நீங்க கிரிக்கெட்டை காமெடி பண்ணீங்கன்னா நீங்களே காமெடியா ஆகி போயிடுவீங்க. இன்னைக்கு ஓமன் இருந்தது, நீங்க ஜாலியா இருந்தீங்க. நாளைக்கு ஆஸ்திரேலியா இருந்தா இப்படி ஜாலியா இருப்பீங்களா? அதுவும் சூப்பர் 4 ரவுண்டு கண்ணு முன்னாடி இருக்கும்போது. இந்த மொத்த விஷயத்துல இதுதான் என் கருத்து. உங்க கருத்து என்னன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க.